சீமானோட பேச்செல்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா முடியாது எதுவும் கிடையாதுன்னு தான் சொல்லியிருப்பேன். அதை பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நான் யாரு கூடயும் கூட்டணி வைக்க மாட்டேன். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் நான் பார்த்துருக்கேன். அறிவுள்ள எல்லாருக்குமே தெரியும் சீமான் பேசுறது என்ன, சீமான் பேசுறது எவ்வளோ உண்மை இருக்குது.
விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி முதல்வர் வர வாய்ப்பு இருக்கா பிரதர்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு கிடையாது.
என்ன என்ன காரணம் பிரதர் அப்படி சொன்னேன்?
ஒரு தலைவருக்கான தகுதியே இருக்கிற மாதிரி தெரியல, ஒரு பர்சன்ட் கூட தெரியல. இப்போ வரைக்கும் பத்து நாளுக்கு மேலே ஆச்சு. ஒரு மக்கள்கிட்ட ஒரு இன்ட்ராக்ஷனு, தலைவருக்கான எந்த ஒரு குவாலிட்டிஸுமே நான் பார்க்கல. அது இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு அவர் புதுசாக வந்து என்ன பண்ண போகிறாரு?
இல்லை, மாற்றத்திற்கான எல்லாரும் வந்து ஒரு மாற்றத்தை தேடுறாங்க. இப்போ இருக்கிற கட்சிகள் சரியில்லை அப்படின்ட்டு மக்கள் மற்ற
சரியில்லைன்ட்டு ம மற்றவங்க சொல்லலாம். எனக்கே டிஎம்கே பிடிக்காது.
சரி,
ஆனால் விஜய் மாதிரி ஒரு ஒரு சொசைட்டி ஃபார்ம் ஆகி அது வந்து சீரழிச்சிரும் தமிழ்நாட்டை. அதுக்கு டிஎம்கே எவ்வளோ பெட்ரு. என்ன என்ன கேட்டால் சீமான் தான் என்னோடய ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. தமிழ், தமிழ் தேசியம், தமிழோட கலாச்சாரம், அதுக்காக கண்டிப்பாக சீமான் தான் நான் லைக் பண்ணுறேன்.
எப்படி பார்க்குறீங்க பிரதர்? கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து அந்த விஜயலட்சுமியோட கேஸில் வந்து தீர்ப்பு வந்திருக்கு.
ம் ம்
இனி இந்த மாதிரி கேஸ் போடக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றத்தில் சொல்லிட்டாங்க.
சரி.
இது எப்படி பார்க்குறீங்க? ஒரே ஒரு இந்த விஷயத்தை வச்சு மட்டும்தான் சீமானை வந்து எல்லாரும் வந்து கேவலமாக பேசுகிற அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த தீர்ப்பு வந்திருக்கு, அந்த தீர்ப்பு எப்படி பார்க்குறீங்க?
தீர்ப்புன்னு அது வந்து இப்போ ஒன்றும் மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்காங்க. அது இவ்வளோ நாளாக வந்து அவங்கள அவங்க ஏற்கனவே நிறைய பேர் மேலே அந்த மாதிரி அந்த லேடி கேஸ் கொடுத்துருக்காங்க. சீமான் தான் கிடையாது, ஒரு பொலிட்டிக்கல் பெனிஃபிட்டுக்காக டிஎம்கேவோ இல்லை மற்ற ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோ வந்து பூஸ்ட் பண்ணி அவங்கள இந்த மாதிரி இவரோட டிஃபேம் பண்ணுன்றதுக்காக பண்ண மாதிரி தான் பார்க்குறேன்.
வந்து சீமான் வந்து டிஎம் கிட்ட காசு வாங்கிட்டாரு, அதனால தான் விஜய் விமர்சிக்காருங்காங்க.
ம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதெல்லாம் பொய்.
எப்படி பார்க்குறீங்க?
நான் ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணுறேன் சீமானை. அது அறிவுள்ளவங்க யாரும் அதை நம்ப மாட்டாங்க. அறிவில்லாத இந்த தற்குறி மாதிரி இருக்கிறவங்க எது சொன்னாலும் நம்பிட்டு போவாங்க, மற்றவங்க யாரும் நம்ப மாட்டாங்க.
குறிப்பாக எப்படி ஒருத்தர் பார்க்குறீங்க? இவ்வளவு போராட்டங்களும் மேற்கொள்கிறாங்க, இருந்தாலும் அதுக்கான வாக்குகள் கிடைச்சிட்டுன்னு நினைக்கிறீங்களா சீமானுக்கு?
சரி, சீமானுக்கா? இல்லை, அதுதான் என்ன பண்ணுறாங்க, ஒரு கருத்தை சொல்லும்போது அந்த கருத்துக்கு அகேன்ஸ்டாக அது வெளியே வரக்கூடாதுன்னு ஆயிரம் பேரை வந்து இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் பண்ணிடுறாங்க. அதிகமாக டிவி கேல பண்ணுறாங்க. அதனால் அந்த கருத்து வந்து வெளியே வராமல் போயிடுது. அந்த இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங்கால் அமுங்கிடுது. நம்ம நிறையா பார்த்துருப்போம், ஃபுட் ரிவ்யூ பார்த்துட்டு போவோம், நாங்கள் அந்த அளவுக்கு இருக்காது. அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி தான் பார்க்குறேன்.
இப்போ ஒருவேளை நான் வந்து வேற ஏதோ ஒரு கட்சியாக இருந்துட்டு சீமானுக்கு ஏன் நான் ஓட்டு போடணும்னு சொன்னால் என்ன என்ன காரணம் சொல்லுங்க பிரதர்?
தமிழ் தேசியம், தமிழோட வரலாறு, தமிழ் தமிழில் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் திருக்குறள் படிச்சிங்கன்னா உங்கள் லைஃப் தேவையான எல்லா ஃபிலாசபியும் இருக்கும். பிஸ்னஸ்க்கு தேவையான ஃபிலாசபிலேருந்து எல்லாமே இருக்கும். அது வந்து இப்போ யார் அதை எடுத்து இப்போ நிப்பாட்டுறா? இப்போ நம்மளே நிறையா பார்த்துருக்கோம், தங்கிலீஷன் ஆகிடுது. நமக்கே நிறையா தமிழோட வேர்ட்ஸ் தெரியாது. அந்த மாதிரியான எல்லாத்தையும் பேசுகிற ஒரே ஆள் சீமான் மட்டும்தான். அதுக்கப்புறம் சீமானோட கட்சியில் இருக்க எல்லாருமே பேசுகிறாங்க. நிறைய பேர் நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிருக்கேன்.
ஆனால் அவர் வந்து பண்ணுற இது ஒரு பிஜேபியோட பி டீம் தான். ஏன்னா அவர் வந்து பெரியாரை விமர்சிக்காரு.
ம் ம் ஆ
பெரியாரை ஒருத்தர் வந்து விமர்சிச்சு தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பண்ணிட முடியுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிறாங்க.
ஆ பண்ணிட்டு இருக்காரு, நீங்கள் தான் பார்த்துட்டு இருக்கீங்களே.
எப்படி பார்க்குறீங்க?
அறிவுள்ள எல்லாருக்குமே தெரியும் சீமான் பேசுறது என்ன, சீமான் பேசுகிறது எவ்வளோ உண்மை இருக்குது. மற்றவங்க நீங்கள் சொல்லும்படி விஜய் பார்த்தீங்கன்னா விஜய் தான் வந்து எங்கேயுமே ஒரு லாபத்துக்காக போயிட்டு பண்ணுவார். இல்லை டிஎம்கே தான் எதாக இருந்தாலும் ஒரு லாபத்துக்காக பின்னாடி டீலிங் வச்சுக்கிறது எல்லாமே. அப்படி சீமான் பண்ணி எப்பயோ போயிருக்கலாமே. எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காரு, நீங்களே பார்த்துருக்கீங்க. யாராக இருந்தாலும் அஞ்சு பர்சன்ட் ஓட்டுக்கே எவ்வளோ காசு கொடுக்கும்போது சீமான் எப்பயோ போயிருக்கலாமே. இப்பயும் நான் வந்து அவர் இன்னைக்கு அதை பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நான் யாரு கூடயும் கூட்டணி வைக்க மாட்டேன். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் நான் பார்த்துருக்கேன். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் அவர் எலெக்ஷனுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் வந்தார். நான் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுலேயே வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிக்கிறேன், நான் என்றைக்குமே கூட்டணி போக மாட்டேன்ட்டு.
இப்போ அவர் வந்து இந்த ஈழ மக்கள், அதாவது குறிப்பாக வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து புலம்பெயர்ந்து போன அந்த மக்களோட காசை வச்சுட்டு தான் வாழ்கிறாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க.
ம் காசை வச்சுட்டு வாழலை.
இதெல்லாம்
இவ இவ இவராவது நமக்காக பேசுகிறாரேன்றதுக்காக அவங்க அன்பில் கொடுத்துருக்க கொடுக்க ஏதாவது காசு கொடுத்துருக்கலாம். எனக்கு தெரியாது கொடுக்குறாங்களான்ட்டு. அப்படி ஏதாவது கொடுக்கலாம்.
ஆனால் இருபது இரநூத்தி இந்த காலகட்டத்தில் கூட்டணி இல்லாமல் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறீங்களா?
ம் வெற்றி பெற முடியுமான்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். நான் முடியாது எதுவும் கிடையாதுல்ல. சீமானோட பேச்செல்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா முடியாது எதுவும் கிடையாதுன்னு தான் சொல்லியிருப்பார்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இதை விடையும் தமிழ் தேசியம் முன்னாடி பேசிக்கிட்டு இருந்த அண்ணன் திருமாவளவன் போன்ற ஆளுங்களாம் இருக்காங்க.
ஆமாம்,
அவரை விட்டுட்டு நான் ஏன் வந்து அண்ணன் சீமான் பின்னாடி வரணும், இல்லை நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கணும்னு நினைக்கிறேன்.
அவங்களாம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போயிட்டாங்களே. அதாவது ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக போயிட்டு அவங்க போயும் ஒரு யூஸும் இல்லை. இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்க? ஏதாவது திருமாவளவன் ஏதாவது பேசி பார்த்துருக்கீங்களா? அவங்க மக்களுக்காக ஏதாவது பேசி பார்த்துருக்கீங்களா? இருக்கா? இல்லை.
விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி தம்பி என் தம்பி வரட்டும், என்னை எதிர்த்து அரசியல் பண்ணாலும் பண்ணுறங்கிறாரு.
ஆமாம்.
ஆனால் இப்போ வந்து அனில் குஞ்சுகள் அப்படின்னு நேரடியாக ஒரு தலைவரே வந்து விஜயை தாக்குறாரு.
ம்
அது வந்து ஒரு பயம்னு எடுத்துக்கலாம்ண்ணா. ஏன்னா இப்போ இருக்கிற ஒரு
பயம் இல்லை. என் தமிழ் மக்கள் வந்து ஒரு தப்பான கையால் கை கிட்ட போய் சீரழிஞ்சிடக்கூடாதுன்ற ஒரு அக்கறையால் ஒரு கோபத்தால் பேசுவார். எனக்கே ரொம்ப கோபம் இருக்குது. எனக்கு இருக்க கோவம்லாம் ரொம்ப அதிகம். நானும் இப்போ விஜய் வந்தால் பரவாயில்ல நினச்சிருப்பேன். ஆனால் அது வந்து அது அரசியலே அது அது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது.
இல்லை அரசியல் விமர்சனம் என்ன சொல்கிறாங்க, இந்த யங்ஸ்டர்ஸ் ஓட்ஸ் எல்லாம் சீமானுக்கு இருக்க ஓட்டெல்லாம் இனி விஜய்க்கு தான், ஏன்னா வந்து விஜய் சைடு போயிட்டாங்க.
ம் ம்
அதோட மனக்குமரல்ல தான் சீமான் வந்து இந்த மாதிரி கத்துறாரு.
இப்போ நான் வந்து போன எலெக்ஷனில் சீமானுக்கு தான் ஓட்டு போட்டேன். இந்த வருஷம் யாருக்கு போடுவேன்னு நினைக்கிறீங்க? சீமானுக்கு தான் போடுவேன். கடைசி ஒரு ஆள் நான் தான் இருக்கேன். நான் தான் கடைசி ஓட்டாக இருந்தாலும் நான் தான் போடுவேன். அது அந்த ஓட்டு என்றைக்குமே மாறாது.
இல்லை அந்த அந்த ஒரு ஒரு நம்ம ஓட்டெல்லாம் போயிருச்சுங்கிறதுனால தான் விஜய் மேலே வந்து ஒரு ஆதங்கத்தில் கத்துறாரு.
அது சீமானுக்கு தெரியும் போகலன்னு, எந்த ஓட்டும் போகலன்னு சீமானுக்கே தெரியுமே.
அவங்க அப்படி அதான் இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் வந்து அப்படி பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். நம்ம பண்ணிட்டா அது வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டா எல்லாரும் நம்பிடுவாங்க, அப்படியே மாறிடுவாங்கன்ட்டு.
அவர் வந்து நான் வந்து ஒருவேளை தமிழ் தேசியம் பேசுகிறவங்க கூட கூட்டணி வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் முன்னாடி. அதாவது தமிழ் தேசியம் பேசிட்டு குறிப்பாக திராவிட கட்சி தம்பி விஜய் வந்து கூட்டணிக்கு வருவாருன்னு நினச்சாரு, ஆனால் வரலங்கிற அந்த ஒரு ஆதங்கத்தில் தான் பேசுகிறாருங்கிறாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ம் இல்லை, அவர் தமிழ் தேசியம் மட்டும் பேசிகிட்டு இருந்தால் போயிருக்கலாம், நானும் அதை வரவேற்றுட்டு இருப்பேன். ஆனால் அவர் தமிழ் தேசியம் பேசலையே. அவர் வந்து சுயநலவாதி. அவர் சுயநலவாதின்றதை தவிர்த்து அதுக்கப்புறம் ஒரு நாசிஸ்டான ஒரு கேரக்டர் தான் உள்ள ஆள் தான் அவர். அவர் அந்த மாதிரி ஆள் கூட ஒரு தமிழ் மக்களை அடமானம் வைக்க முடியாதுல்ல.
இப்போ விஜய் இப்போ தான் அரசியலுக்குள்ள வராரு, எப்படி இந்த அளவுக்கு ஒரு விமர்சனம் பண்றீங்க? எதை வச்சு அவ்வளோ சொல்றீங்க?
நான் அவரோட லீடர்ஷிப் குவாலிட்டிஸ்ன்னு பார்த்துருக்கோம்ல, இப்போ இவ்வளோ நாளாக நம்ம பார்த்துருக்கோம்ல, அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்துருக்கோம். ஒரு ரெண்டு வருஷம் ஆயிருக்குமா? நீங்கள் என்ன இது வரைக்கும் முன்னாடி ஏதாவது போராட்டம் பார்த்துருக்கீங்களா? சீமான் நான் பார்த்துருக்கேன், அறிவார்ந்த மக்களுக்கு டிஎன்பிஎஸ்சிக்காக போய் போராடுறாரு, மக்கள் ம ம மரங்களுக்கான மாநாடு நடத்துகிறாரு. அது ஒரு இயற்கை, வெறும் தமிழ் தேசியத்துக்காக மட்டும் சீமானை லைக் பண்ணல நாங்கள். ம அதாவது இப்போ ஒரு ம மண்ணு மேலே ஒரு அக்கறை உள்ள ஆள், அதாவது தமிழ் மண்ணு மேலே ஒரு அக்கறை உள்ள ஆளாக சீமானா இருக்கார். அதனால தான் அந்த ம ஒரு இயற்கையான இயற்கை சம்மந்தமான மரமாக இருக்கட்டும், இல்லை மலையாக இருக்கட்டும், இல்லை இப்போ கடல் மாநாடாக இருக்கட்டும், அந்த ஒரு அக்கறை உள்ள ஆள் அந்த ஆளால் மட்டும்தான் பண்ண முடியும். அதனால தான் சீமானுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இப்போ வரைக்கும் இப்போதைக்கு மக்களுக்கு அந்த பிம்பத்தால் மூழ்கியிருக்காங்க. எலெக்ஷன் வரும்போது தெளிவாயிடுவாங்க.